பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படியாக ஆண்டவர் நமக்கு கிருபையாக கொடுக்கிற ஜீவனுள்ள வார்த்தைகள் நீதிமொழிகள் பத்து இருபத்தி ஏழில் அருமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும், துன்மார்க்கருடைய வருஷங்களோ குறுகி போகும். ஆயுசு நாட்கள் பெருக பண்ணுவாராம். ஆயுசு நாட்களை பெருக பண்ணுவாராம். எப்போ நம்முடைய ஆயுசு நாட்கள் பெருகும்? நீங்களும் நானும் கர்த்தருக்கு பயப்படும் பொழுது மாத்திரமே. இன்றைக்கு அதிகாலையில பார்த்தீங்கன்னா தெரு ஓரங்களில நிறைய மனிதர்கள் நடந்து செல்கிறத பார்க்க முடிகிறது. ஒருவேளை இன்றைக்கு எக்ஸசைஸ் சென்டர்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய மனிதர்கள் காலையிலையும் மாலை நேரத்திலையும் இரவு நேரங்களிலும் வருவதும் உண்டு. அது மாத்திரமல்ல, நிறைய ஹெல்த் ரிலேட்டடான ஃபுட்ஸை இன்றைக்கு மக்கள் எடுக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. எப்படியாவது ஒரு பத்து வருஷம் கூட வாழ்ந்துட முடியாதா? நோய் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட முடியாதா? நோய்கள் வரலன்னா நம்முடைய ஆயுசு நாட்கள் பெருகுமே என்கிற எண்ணத்துல இன்றைக்கு சகல ஆஸ்திகளும் இருந்தாலும் காலையில தெருக்களில தான் அவங்கள பார்க்க முடிகிறது. எனக்கு அன்பான தேவ ஜனமே, வேதம் ரொம்ப அருமையா சொல்லுது, நீங்களும் நானும் கர்த்தருக்கு பயப்படும் பொழுது நம்முடைய ஆயுசு நாட்களை கர்த்தர் பெருக பண்ணுவாராம். அப்போ கர்த்தருக்கு பயப்படும் பொழுது அவர் உங்களையும் என்னையும் நேர்த்தியாக நடத்துவார். அது உணவு உட்கொள்றதாக இருக்கட்டும், நம்முடைய வாழ்க்கையில அன்றாடம் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய காரியங்களாக இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், யாவற்றையும் கர்த்தர் நேர்த்தியாக நடத்துவார். அது நமக்கு மன உளைச்சலை உண்டு பண்ணாதபடிக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை தரும். நல்ல ஒரு சந்தோஷமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அது உதவி செய்யும். அதன் மூலமாய் நம்முடைய ஆயுசு நாட்களும் பெருகும் என்று சொல்லி வேதம் அருமையாக சொல்லுகிறது. அப்போ கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு தனி மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில ஆயுசு நாட்களை பெருக்கிக் கொள்வதற்கு அது அவனுக்கு உதவியாக இருக்கும் என்று சொல்லி வேதம் அருமையாக சொல்லுகிறது. அப்போ கர்த்தருக்கு பயப்படுகிறது என்றால் என்ன என்பதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். யாவருக்கும் தெரிந்த வசனம் தான் இல்ல? சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு ஒன்றை எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது, கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று சொல்லி வேதம் அருமையாக சொல்லுகிறது. அப்போ கர்த்தருக்கு பயப்படுகிறது என்பது என்றால் என்ன? நீங்களும் நானும் ஆண்டவர் இயேசப்பா நமக்கு கிருபையாக கொடுத்திருக்கிற வழிகளில நீங்களும் நானும் வாழ நம்மை அர்ப்பணிக்க அழைக்கப்படுகிறோம். ஆமென். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலிருந்து ஆண்டவர் மலை பிரசங்கத்துல அநேக காரியங்களை சொல்லிக்கொண்டே வருகிறார். வேதாகமத்துல நிறைய இடத்துல கற்பனைகளை பார்க்கிறோம். மத்தேயு இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல முப்பத்தி ஏழு, முப்பத்தெட்டு, முப்பத்தி ஒன்பதிலும் ஆண்டவர் இயேசு அருமையாக பேசுகிறார். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடக்கிற பொழுது உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய ஆயுசு நாட்கள் பெருகும் என்பதை வேதம் அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறது. சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு ரெண்டிலிருந்து நான் படிக்கிறேன் பாருங்க. உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியைப் போல இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் இருக்கக்கூடிய ஒளிவு மர கன்றுகளைப் போல இருப்பாங்களாம். இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான், கர்த்தர் அவனை சியோனிலிருந்து ஆசீர்வதிப்பாராம். அது மாத்திரமல்ல, ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். அந்த சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு ஆறு எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது, நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய். அப்போ நீடிய ஆயுசு எப்போ உங்களுக்கும் எனக்கும் கிடைக்கும்? கர்த்தருக்கு பயந்து உடைய வழிகளில் நடக்கும் பொழுது மாத்திரமே. அர்ப்பணிப்போமா? ஆண்டவரே, உமக்கு பயந்து உம்முடைய வழிகளில் நடக்க எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் எங்கள் சபைக்கும் உதவி செய்யுங்க என்று சொல்லி அப்பாவிடத்தில் கேட்போமா? ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபைகளை நமக்கு தர விரும்புகிறார். கண்களை மூடுவோம். ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் இந்த நேரத்திலும் உம்முடைய சமூகத்தில் வரும்படியாய் கர்த்தர் கொடுக்கிற கிருபைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஏசப்பா, உங்களுக்கு பயந்து உங்களுடைய வழிகளில் நடந்து ஆண்டவரே கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த கிருபை நிறைந்த வாழ்க்கையில உத்தமமாய் வாழ்ந்து என்னுடைய ஆயுசு நாட்கள் உம்முடைய சமூகத்துல பிரீதியாய் இருந்து ஆண்டவரே அதை பெருக்கிக் கொள்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. கர்த்தர் செய்கிறபடினால் உமக்கு நாங்கள் நன்றி மாத்திரம் செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நாளுக்கான நிறைவான ஆசீர்வாதத்தை தாங்க. உங்களுக்கு பிரியமாய் நடந்து உத்தமமாய் நாங்கள் ஜீவிக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. செய்கிறபடினால் நன்றி. ஏசப்பாவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.